துளசியை கையில் வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், நம்ம நெகட்டிவ் ஓடி போயிடும். அந்த நேரத்தில் நம் வேண்டுதல் பலித்தமாகும். சௌபாக்கியம் வேண்டும், ஐஸ்வர்யம் வேண்டும் நம்ம சொன்னால் போதும். வெறும் கை அப்படி வச்சுட்டு உட்காந்தாலே போதும். வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த லட்சுமி கடாட்சம் வரணும்னா என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் தினமும் செய்யக்கூடிய சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஒரே ரொம்ப சிம்பிள் தான், ஒரே ஒரு மந்திரம் ப்ளஸ் நமக்குடைய ஒரு சின்ன தியான முறை. தியானம் என்பதே பார்த்திங்கனாக்கா நம்மகிட்ட இருக்கக்கூடிய தீயாக எரிந்து கொண்டிருக்கும் அந்த தீய சக்திகளை எரிச்சிட்டோம்னு கேட்டிங்கனாக்கா பாசிட்டிவ் வைப்புன்னு தானாக வந்துடும். ஸோ அப்போது ஒரே தியானம், ரொம்ப சிம்பிள், விளக்கு தியானம். தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு நம்ம கையில் ஒரே ஒரு துளசி கையில் வச்சா போதும். துளசி என்பது வானுக்கும் மண்ணுக்கும் மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வைப். துளசியை கையில் வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், நம்ம நெகட்டிவ் ஓடி போயிடும். அந்த நேரத்தில் நம் வேண்டுதல் பலித்தமாகும். தியானம் என்பதே பார்த்திங்கன்னா அமைதி. அப்போ என்ன பண்ணுறோம், நம்மளுடைய ரைட் ஹேண்டில் ஒரு 2-3 துளசி இல்லைன்னா ஒரு துளசி அழகான இலை எடுத்துக்கலாம். கருந்துளசியாக இருக்கலாம், சாதாரண துளசியாக இருக்கலாம். கையில் வச்சுக்கோங்க, நல்லா குளிச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளி அள்ளி கொடுக்கும் எல்லா வளங்களையும் செல்வங்களையும். அப்போ என்ன பண்ணுறோம், குளிச்சுட்டு நீங்கள் டெய்லி பண்ணாலும் ஓகே தான், வெள்ளிக்கிழமை பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. கையில் துளசியுடன், துளசி அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, நம்மளுடைய மிகப்பெரிய சொத்து என்ன துளசி, நம்மளுடைய மிகப்பெரிய மூலிகை என்ன துளசி. சாகும் தருவாயில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம துளசி தண்ணியோ துளசியை கையில் வச்சிருந்தோம்னா மோட்சம் சுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது மோட்சத்துக்கு எவ்வளோ பெரிய விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சாதாரண துளசி இல்லை, அது அதிசக்தியான துளசி. அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம மோட்சம் போகிறோமா இல்லைங்கிறது அடுத்த விஷயம். வாழும் நேரத்தில் வாழும் காலங்களில் சக்தியுடன் லட்சுமி கடாட்சோடு இருக்கணும் இல்லையா, அதுக்கு தான் துளசி. நல்லா அழகாக கையை சுத்தம் பண்ணிக்கோங்க, குளிச்சுக்கோங்க. என்ன பண்ணுறோம், துளசியை கையில் வைத்துக்கொண்டு எப்படி தியானம் பண்ண வேண்டும், அழகாக இப்படி வச்சுக்கோங்க. கை வச்சுட்டு அழகாக ரெண்டு கையும் அழகாக வச்சுட்டு நெஞ்சாங்கூடு அழகாக இப்படி வச்சுட்டு கண்ணை மூடிட்டு விளக்கு எரியணும். விளக்கை கண்ணால் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, கண்ணை மூடிட்டாலும் சரி, அக விளக்குலேயும் பார்க்கலாம். அதேமாதிரி விளக்கு எரியுதுனாலும் விளக்கை பார்த்துட்டு சும்மா ஒரு 2-3 நிமிஷம்தான், எனக்கு தனலாபம் வேண்டும். ஏன்னா வாழ்க்கைக்கு பணம் ரொம்ப விஷயம். அதேமாதிரி எல்லா சக்தியும் கொடுக்கும். ஆனால் நம்ம தனலாபம் வேண்டும் சொன்னாலே போதும், சௌபாக்கியம் வேண்டும், ஐஸ்வர்யம் வேண்டும் நம்ம சொன்னால் போதும். எல்லாம் என்னென்ன தேவையோ எல்லாம் தேவையான கையில் துளசி வச்சு வேண்டுனீங்கன்னா அவ்வளோ பெரிய சக்தி. நான் பயன்படுத்திகிட்டு இருக்கிற விஷயத்தை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். சித்தர்கள் மயங்குவார்கள், அதாவது மயங்குவார்கள்னால் வந்து சேருவார்கள், தெய்வம் வந்து சேருவார்கள். இப்படி நம் சொல்லும் கோரிக்கைகள் பார்த்திங்கனாக்கா அழகாக வந்து சேரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மந்திரம் சக்திக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்கள் இருக்குது. ஒரே ஒரு சக்தி, ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி.
இதுதான் மந்திரம். இது வந்து பார்த்திங்கன்னா தெய்வீகம், தெய்வ கடாட்சம், நிறைய விஷயங்கள், நிறைய மந்திரங்கள் இருக்குது. ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி, அவ்வளோதான். ஓம் சக்தினாலே ஓம்ங்கிறது ஓங்காரம், ஸ்ரீ என்பது அடைப்பு சாவி, சக்திக்கு உடம்புக்கு வரும். ஓம் சக்தி ஸ்ரீ என்பதே சாவி, ஸ்ரீ சக்தி, அவ்வளோதான். ஓம்ங்கும் போது இங்கே ஒலிக்கும், ஸ்ரீ என்பது நெஞ்சாங்குடை துறக்கும் சாவி, சக்தி, அவ்வளோதான். ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி, இதுக்கு தான் அர்த்தம். உச்சமுதும் பாலங்கரை அப்படியே எல்லா சக்கராசும் பியூர் ஆகும். அப்போது ஓம் சக்தி ஸ்ரீ சக்தின்னு கடகடன் போகாமல் ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி அவ்வளோ அழகாக அந்த ரிதத்தோட ஒரு 27 தடவை சொல்லலாம். எப்போது தியானம் பண்ணி முடிச்சு, நான் சொன்னேன் அந்த தியானம் பண்ண பிறகும் செய்யலாம், முன்னாடியும் செய்யலாம், இதுக்கு இல்லை. இதை மட்டும் செஞ்சாலே போதும், லட்சுமி கடாட்சம் தானாக வந்து சேரும், சௌபாக்கியம் வந்து சேரும். நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ரொம்ப சிம்பிளான நான் பயன்படுத்திகிட்டு இருக்கிற விஷயங்கள் தான் நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். நிறைய பெரிய பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஒன்றுமே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகுது, சரி விஷயம் வருதுன்னா இதை செஞ்சுட்டு நீங்கள் பரிகாரங்கள் செய்யணும்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா அகக்கண் திறக்கும் பொழுது எல்லா கண்ணும் திறக்கும் சொல்லுவாங்க. அகத்தில் இருக்கக்கூடிய அடைப்புகளுக்கு இந்த ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதேமாதிரி துளசியை கையில் வைத்து வேண்டும் பொழுது, தியானம் செய்யும் பொழுது வேண்டுங்க. தியானத்தில் இருக்கும்போது மிக பெரும் சக்தி. எதையுமே மனசில் வச்சுக்கணும். உங்களோட ஆசைகளை நிறைவேற்றிட்டு இதுதான், இந்த மாதிரி இதெல்லாம் வேண்டும் சொல்லிவிட்டு அப்படியே வச்சுருங்க. நம்ம மந்திரம் சான் பண்ணுறதுலாம் நான் சொன்ன மாதிரி சொல்லிவிட்டு ஜஸ்ட்டு வெறும் கை அப்படி வச்சுட்டு உட்காந்தாலே போதும். அப்படியே நம்மளுடைய சக்திகள்லாம் அப்படியே சேரும். அவ்வளோ நெகட்டிவிட்டிலாம் போயிடும், பாசிட்டிவ் மட்டுமே வந்து சேரும். அதனால தான் இந்த வேண்டுதல் முறை, ஒரு மந்திரம், ஒரு தியான முறை அழகாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக வாழ்வியல் மாற்றம் ஏற்படும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், இது உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். நல்ல விஷயந்தான், செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.